ஹாய், இன்னைக்கு ஒரு ஸ்டோரி. ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு ஆட்டு கூட்டங்கள் இருக்குது. டெய்லியும் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு நாளும் நைட் டைம் ஆனால் ஒரு ஆடு வந்து காணாமல் போகுது. இதுங்க வந்து பார்த்து பயப்படுதுங்க ரொம்ப. என்ன டெய்லி நம்ம கூட்டத்துலேருந்து ஒரு ஆடு வந்து காணாமல் போகுது அப்படின்னு இந்த ஆட்டு கூட்டங்களாம் பயந்துட்டு இருக்குதுங்க. என்னென்னு அப்படி பார்க்கும்போது ஒரு கரடி வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆடை டெய்லி நைட் வந்து ஒவ்வொரு ஆடை தூக்கின்னு போயிட்டு கொன்று சாப்பிட்ருது. இந்த ஆடுங்கள்லாம் அப்படியே பயந்துடுச்சுங்க. ஓ, இதுதான் நடக்குது, டெய்லியும் ஒரு ஆடு வந்து கரடி வந்து தூக்கிட்டு போகுது ஒரு ஆடை அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் அந்த கரடி வந்து வருது. வரும்போது ஒரு புலி உருமுற சவுண்ட் ஒன்று கேட்குது. கேட்டோன்னே அந்த கரடி வந்து பயந்து ரிட்டர்ன் போயிடுச்சு. ரெண்டு நாள் வருது, மூணாவது நாள் வருது, மறுபடியும் அதே மாதிரி புலி உருமுற சவுண்டு கேட்டோன்னே பயந்து பயந்து போயிடுது. அதுக்கப்புறம் அந்த க கரடி வரவே இல்லை. அப்புறம் இந்த ஆடுங்கள்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாக பயந்துருச்சுங்க. இப்போ கரடி வந்து நம்மளை கொன்றுது, இதுக்கப்புறம் புலி வந்துடுச்சு, அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கும்போது ஒரு புதர்லேருந்து மறுபடியும் புலி உருமுற சவுண்டு கேட்குது. என்னென்னு ஓரமாக நின்று எட்டி பார்த்தா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆடு வந்து மிமிக்ரி பண்ணி அந்த கரடி வந்து பயமுறுத்தி ஓடி இருக்கு, துரத்திருக்கு. என்னன்னா அந்த ஆட்டு கூட்டங்களை காப்பாற்ற ரிஸ்க் எடுத்திருக்கு, தைரியமாக இறங்கி ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் பிரச்சனைகள் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணணும் தைரியமாக. தைரியங்கிறது லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்குமே பயப்படக்கூடாது. எதுக்குமே பயப்படாமல் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணால் அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து வரும். நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். திரும்பி நின்று ஃபேஸ் பண்ணி தைரியமாக அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை போயிடும். ஸோ இந்த ஸ்டோரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.